விவசாயிகளை உங்களால வந்து அவங்க போராட்டத்தை ஒடுக்கிட முடியுமா? உங்களால முடிஞ்சதா இதுக்கு முன்னாடி உங்களால? அவங்க எல்லாத்துக்கும் தயாரா இருக்காங்க. அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, நாங்க எங்களை இழந்தாலும் பரவாயில்லை, அடுத்து எங்களினுடைய சன்னதிகள் என்ன பண்ணணும், நிம்மதியா விவசாயம் பண்ணணும். அவங்க அந்த விவசாயத்தை காப்பாற்றுவதற்காக தான் அந்த விவசாயிகள் போராடுறாங்க. நீங்க பாருங்க, ஓராண்டு காலம் போராட்டம் நடத்தினாங்க. எங்கேயாவது அவர்களால் ஒரு சிறு வன்முறை எங்கேயாவது ஏற்பட்டதை பார்த்திருக்கீங்களா? அந்த போராட்டத்தை சுற்றி காவல் இருந்த உங்களுடைய துணை ராணுவ படை அவங்களுக்கு சேர்த்து சமைச்சு போட்டாங்க. அந்த மாதிரி ஒரு டிசிப்ளின்ல வந்து அவங்க அந்த போராட்டத்தை நடத்தி காட்டினாங்க. அப்ப எதுக்காக அவங்கள ஒடுக்கிறதுக்கு நீங்க இவ்வளவு முயற்சிகளை நீங்க பண்றீங்க? அந்த விவசாயிகளை டெல்லி எல்லைக்குள், தலைநகருக்குள் நுழைய விடாமல் நீங்க வந்து அந்த எல்லையிலேயே தடுத்து நிறுத்துறதுக்கு இவ்வளவு போட்டிருக்கீங்கல்ல, இந்த தடைகளை நீங்க வந்து நாட்டோட எல்லையில போட்டிருந்தீங்கன்னா சீனாவோட ஆக்கிரமிப்பையே தடுத்திருக்கலாமே. ஹிட்லர், முசோலினி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தா என்ன நடக்கும்? ஜெர்மனியில ஹிட்லரும் இத்தாலியில முசோலினியும் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்தியாவில் ஹிட்லரும் முசோலினியும் ஒரே இடத்துல இருக்காங்க.
இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, விவசாயத்தை வளர்க்குற, நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்க்குற ஒரே ஆட்சியாக இந்த பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கு. குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஆனால்
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு விவசாயிகள் போராட்டத்தை ஒடுக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன். இவர் அர்ஜுன் முண்டா இப்ப சொல்றாரு, இதுக்காக வந்து மினிமம் சப்போர்ட் பிரைஸ்க்காக நாங்க வந்து ஒரு குழு அமைக்க போறோம்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க குழு அமைச்சு எப்ப நீங்க அதை நிறைவேற்றுவீங்க? அவ்வளவு இதோட முடிஞ்சிருச்சு, உங்க சகாப்தமே முடிய போகுது. இதுக்கு மேல நீங்க வந்து பண்ணுவோம்னு சொன்னா இது யாரை ஏமாத்துறதுக்கான வேலை? அதான் நீ வந்து இங்கெல்லாம் விவசாயம் வந்து செழிப்பாக இருக்குமோ அங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய சேமிப்பு கிடங்குகளை எல்லாம் அவர் வந்து கட்டி முடித்ததற்கு பிறகுதான் இந்த சட்டம் வருகிறது. இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் அவர் போய் கட்டலை. எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ஒரு நாடு அந்த நாட்டினுடைய தலைநகரை எந்தவித பதற்றமும் இல்லாமல் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் வைத்திருக்கும். ஆனால் இந்த பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து 2014 இருந்து தலைநகர் டெல்லியில எப்ப பார்த்தாலும் போராட்டம், எப்ப பார்த்தாலும் ஒரு பதற்றமான சூழல்.
வணக்கம், தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் இரா உமா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில் இன்று நுழைவதற்காக ஹரியானா மற்றும் பஞ்சாப்லேருந்து பல விவசாயிகள் அந்த போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ஆனால் டெல்லியை சுற்றி எல்லா பகுதியிலையும் ஒன்றிய அரசினுடைய காவல்துறை, ஏன்னா டெல்லி என்பது காவல்துறை ஒன்றிய அரசுக்கிட்ட இருக்குது, அவங்க வந்து ரொம்ப கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. முள்வேலிகள் அமைத்தது எல்லாமே காங்கிரீட் உடைய தடுப்புகள்லாம் போட்டிருக்காங்க. இது புதுசாக இருக்குது. ஒரு ப்ரொட்டஸ்ட்னா பேரிகேட்ஸ் வரும், ஆனால் இது ரொம்ப வித்தியாசமான ஒரு பேரிகேட்ஸாக இருக்குது. வானத்தில் போயிட்டு அவங்களுக்கு அந்த புகை குண்டுகள்லாம் போடுறது, இந்த மாதிரியான போக்கெல்லாம் பார்க்குறீங்க, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
3 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த போராட்டம், ஓராண்டு நடத்தினாங்க.
தொடர்ந்து நடத்தினாங்க.
ஓராண்டு தொடர்ந்து விவசாயிகள் போராடினாங்க. அந்த போராட்டத்தின் போதே அவங்களுடைய அந்த மன வலிமை என்ன அப்படின்றத உலகத்துக்கே காட்டினாங்க.
அது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, இது ஏர் பிடிக்கிற கைடா அப்படிம்பாங்க, சரியா? இது கலப்பை பிடிச்ச கைடா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா நம்ம கிராமத்தில். அந்த மாதிரி அவங்களுடைய மன வலிமை என்ன, உடல் வலிமை என்ன. ஏன்னா பனியில் நமக்கு நல்லாவே தெரியும், வட மாநிலங்களில் அதுவும் தலைநகர் டெல்லியில் பனி எப்படி விழுன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த பனியில் நனைஞ்சிக்கிட்டு வெட்ட வெளியில், அதாவது ஆண்கள் மட்டும் கிடையாது, பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள் உட்பட அனைவருமே வந்து நின்று போராடினாங்க. அப்போது அவங்க அதாவது அந்த வடமாநில விவசாயிகளினுடைய, அந்த பஞ்சாப், ஹரியானா, அசாம் போன்ற பகுதிகளில் இருக்கின்ற விவசாயிகளினுடைய மன வலிமை என்ன, உடல் வலிமை என்ன, இது எல்லாமே வந்து உலகமே பார்த்துருச்சு. அதுக்கு பயந்து தான் ஒன்றிய அரசு பணிஞ்சு அந்த 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றாங்க. திரும்ப பெற்ற போது ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஒரு வாக்குறுதி கிடையாது, நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதுல முக்கியமான ஒன்று, அதாவது விவசாயிகள் ஒரு அடிப்படையாக வைத்து, அடிப்படை கோரிக்கையாக வைத்து போராடியது அது ஒன்று, குறைந்தபட்ச ஆதரவு விலை, மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. அதனால தான் அவங்க போராட்டத்தை திரும்ப பெற்றாங்க. இன்னொரு பக்கம் நாடாளுமன்றத்திலேயே தேர்தல் வாக்குறுதியிலேயே அவங்க என்ன சொல்றாங்க, பாஜக என்ன சொன்னாங்க, நாடாளுமன்றத்தில் வந்து என்ன அறிவிச்சாங்க, விவசாயிகளினுடைய விளைபொருட்களுக்கு 2 மடங்கு அதாவது விலையை நாம் உற்பத்தியை வந்து நாங்கள் கொடுப்போம், விலையை நாங்கள் கொடுப்போம், 2 மடங்கு அவங்களுடைய வருமானத்தை உயர்த்துவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. நாடாளுமன்றத்திற்குள்ள கொடுத்த வாக்குறுதியும் காத்துல போயிடுச்சு. போராட்டத்திற்கு பிறகு விவசாயிகளை வந்து அழைத்து பேசி அவர்களுக்கு அப்பொழுது அந்த இடத்தில் கொடுத்த வாக்குறுதியும் காணாமல் போயிடுச்சு. அதாவது என்னன்னா, நாடாளுமன்றத்திற்குள் ஜனநாயகத்துக்கு நாடாளுமன்றத்துக்குள்ளேயே சமாதி கட்டிடுச்சு பாஜக. மோடியும் அமித்ஷாவும் அந்த நாடாளுமன்றத்துக்குள்ள ஜனநாயகத்தை புதைச்சிட்டு அதுக்கு மேலதான் 2 பேரும் சேர் போட்டு உட்கார்ந்துருக்காங்க. வெளியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிரிழந்தாங்க. அந்த ஓராண்டு கால போராட்டத்துல 800க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிரிழந்தாங்க. அதுல லக்கிம்பூர்ல ஒன்றிய இணையமைச்சருடைய மகன் வந்து இந்த கார் ஏத்தி கொன்னா அந்த விவசாயிகளை. அப்போ இவர்கள் கொலை செய்தது எண்ணிக்கையும் சேர்த்தால் எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அத்தனை பேரினுடைய பிணங்களின் மீது வாக்குறுதி அளித்தார்கள், அதையும் மீறிட்டாங்க, அதையும் நிறைவேற்றலை இந்த மோடியும் அமித்ஷாவும். அப்போ எப்பொழுதுமே வந்து பாஜகவிற்கு ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுகின்ற ஒரு பண்பு அப்படிங்கிறது பாஜகவுக்கு சுத்தமாக கிடையாது. நல்லாவே தெரியும் நமக்கு. தேர்தல் நேரத்தில் நீங்கள் இப்படிலாம் வாக்குறுதிகள் கொடுத்தீங்களே, இதெல்லாம் செய்வோம்னு சொன்னீங்களே, ஏன் செய்யலைன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, செய்தியாளர்கள் கேட்கும்போது அப்போ என்ன சொன்னாங்க, நிதின் கட்கரி என்ன சொன்னாரு, அதெல்லாம் வெறும் ஜும்லா சொன்னாங்களா இல்லையா, எலெக்ஷன் ஜும்லா சொன்னாங்கல்ல.
எலெக்ஷன் ஜும்லா.
நாங்க ஜெயிப்போம்னு நினைக்கல, நாங்க பாட்டுக்கு ஏதோ ஒன்று அள்ளி விட்டோம், வாய்க்கு வந்தபடி பேசணும், அதெல்லாம் நீங்க உண்மையை நம்பி எங்களுக்கு ஓட்டு போடுவீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் சும்மா எலெக்ஷன் ஜும்லா. அதே இதுதான் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அதைத்தான் சொன்னார். ஒட்டுமொத்த பாஜகவுமே அதை தான் சொல்லுச்சு. மோடி 15 லட்சம் ரூபாய் போடுறேன்னு சொன்னாரு, ஒவ்வொருத்தருடைய பாக்கெட்லையும் கொடுப்பேன்னு சொன்னாரு. எப்போ சொன்னோம்? சொல்லவே இல்லையே. சொன்னாங்களா இல்லையா? அதாவது நிறைந்த பொதுக்கூட்டத்துல மக்கள் மத்தியில பேசுனதையே பேசலன்னு சொல்ற ஒரு பெரிய நியாயவான்கள், மனு தர்மவாதிகள் தான் வந்து அவங்க.
இல்லை, அதுக்கு இன்னொரு விஷயத்தையும் அவங்க சொன்னாங்கல்ல, அதாவது நாங்கள் போடுவோம்னு சொல்லலை, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டா போட முடியும் தான் சொன்னோம் அப்படின்னு சொன்னாங்க.
எப்படி வேணா சொல்லலாம், புஷ்பத்தை பூவுன்னு சொல்லலாம், புய்ப்பொன்னும் சொல்லலாம், சரியா?
ம்.
அப்படின்னு இவங்க வந்து அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லி முடிச்சிருவாங்க. அதனால எந்த வாக்குறுதிகளையும் யாருக்கும் நிறைவேற்றாதவர்கள் இன்றைக்கு விவசாயிகளை ஏமாற்றி இருக்கிறார்கள். அதாவது நம்ம எல்லாம் சொல்லுவோம், விவசாயம் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய முதுகெலும்பே வந்து விவசாயிகள் தான். விவசாயிகள் வந்து சேத்துல கையை வச்சா தான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். இவ்வளவு டயலாகும் இந்த நாட்டில் தான் பேசப்பட்டது. ஆனால் அந்த விவசாயிகள் தான் இன்றைக்கு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. இதோ இப்போ வந்து அதுக்கான குழு அமைச்சிருவாங்க, இப்போ அது பண்ணிடுவாங்க, இப்போ எதுவுமே நடக்கலை. மாறாக லக்கிம்பூர் கேரியில் அவர்கள் விவசாயிகள் மீது காரை ஏற்றி கொலை செய்தவர்கள் மீது எந்த வழக்கும் கிடையாது, எந்த விசாரணையும் கிடையாது. ஆனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மீது வழக்கு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 45,000க்கும் மேற்பட்ட வழக்குகள் போராடிய விவசாயிகள் மேல போட்டிருக்காங்க, அவர்களினுடைய பிள்ளைகள் மேல போட்டிருக்காங்க, இளைஞர்கள் மேல போட்டிருக்காங்க. அவங்களால இன்னைக்கு என்ன பண்ண முடியலன்னா, ஏதாவது ஒரு வேலைக்கு போக முடியல, ஒரு அரசு வேலைக்கு வந்து அப்ளை பண்ண முடியல, ஏன்னா அவங்க மேல வழக்கு இருக்கு. வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போக முடியல. இவ்வளவு சிக்கல்களை வந்து அவங்க வாழ்க்கையே இழந்துட்டு நிக்கிறாங்க. அந்த வழக்குகளை வாபஸ் பெறோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் செஞ்சாங்களா? இல்லை. எத்தனை வாக்குறுதி, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. பொறுத்து பொறுத்து பார்த்து வேறு வழியே இல்லாமல் இன்னைக்கு விவசாயிகள் பொங்கி எழுந்து போராட்டத்தை களத்துக்கு வந்திருக்காங்க. சாதாரணமாக கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 20,000, அதாவது 2 நாட்களுக்கு முன்பே வந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்னதுபடி பார்த்தீங்கன்னா 20,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் டிராக்டர்கள்ல பேரணியா, அதாவது அணி அணியா திரண்டு வர்றாங்க.
20,000 மேல.
எங்க வர்றாங்க? ஹரியானாவில் போராடியவர்கள் இப்பொழுது அப்படியே எங்க வர்றாங்க? தலைநகர் டெல்லியை நோக்கி வர்றாங்க. எப்பொழுதுமே பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து டெல்லி ஒரு பெரிய போர்க்களமாகத்தான் மாறி இருக்கிறது. சரியா? அங்கே ஆளுகின்ற யூனியன் கவர்மெண்ட் முதல்வர் கெஜ்ரிவால் அவருடைய ஆட்சியில வந்து இவங்க பண்ற குளறுபடிகளால அவர்களே ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழலை தலைநகர் டெல்லியில உருவாக்கியிருக்காங்க. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாடு அந்த நாட்டினுடைய தலைநகரை எந்தவித பதற்றமும் இல்லாமல் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் வைத்திருக்கும். அதுதான் ஒரு நாடு தன்னுடைய தலைநகரை பாதுகாத்து வைத்திருக்கின்ற ஒரு விதம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து 2014 இருந்து தலைநகர் டெல்லியில எப்ப பார்த்தாலும் போராட்டம், எப்ப பார்த்தாலும் ஒரு பதற்றமான சூழல். அங்க ஒரு பக்கம் பார்த்தா தடியடி, ஒரு பக்கம் பார்த்தா கண்ணீர் புகை குண்டு. நாடாளுமன்றத்திற்குள்ளேயே போயிட்டு நீங்க வந்து கண்ணீர் இது புகை குண்டுகளை வந்து வீசலாம். இப்போ ஒரு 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 தேசம் தேசம் நாங்கள் தான் தேசபக்தர்கள், தேசத்திற்காக வாழ்வு, ஹமாரா தேஷ், அது இதுன்னு என்னென்னவோ உளறிட்டு இருக்காரு இந்த மோடி. என்ன நீங்க வந்து இந்த நாட்டை பாதுகாப்பா வச்சிருக்கீங்க?
என்ன பாதுகாப்பா வச்சிருக்கீங்க? இன்னைக்கு விவசாயிகள் இவ்வளோ விவசாயிகளை உங்களால வந்து அவங்க போராட்டத்தை ஒடுக்கிட முடியுமா? உங்களால முடிஞ்சதா இதுக்கு முன்னாடி உங்களால? அவங்க எல்லாத்துக்கும் தயாரா இருக்காங்க. அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, நாங்க எங்களை இழந்தாலும் பரவாயில்லை, அடுத்து எங்களினுடைய சன்னதிகள் என்ன பண்ணணும், நிம்மதியா விவசாயம் பண்ணணும். அவங்க அந்த விவசாயத்தை காப்பாற்றுவதற்காக தான் அந்த விவசாயிகள் போராடுறாங்க. இன்னமும் இன்னைக்கு எங்களுக்கு இது கிடைச்சா போதும் அப்படின்னு அவங்க போராடலை. அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு எனக்கு வந்து என்னுடைய நிலத்துல பயிர் போயிடுச்சுங்க, அதனால அந்த பயிருக்கு நான் பயிர் காப்பீட்டுக்காக போராடுறேன் அப்படின்னு அவங்க போராடவே இல்லை. இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படிங்கிறதும் விளைபொருட்களை வந்து 2 மடங்கு விலை, அதாவது அவர்களுக்கான வருமானத்தை இரட்டிப்பாக்குகின்ற அந்த திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டால் காலாகாலத்துக்கும் இந்த நாட்டில் விவசாயிகள் வாழ்வார்கள், விவசாயம் செழிக்கும்.
இல்லை, இது என்னால் புரிஞ்சிக்க முடியுது விவசாயிகளுடைய அடிப்படை போராட்டம் என்பது. ஆனால் ஒரு நாடு, அதுவும் இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாட்டில் போராட்டம் என்பது ஒரு இயல்பான ஒரு விஷயம். அமைதி வழியில் போராடலாம் அப்படின்றது சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இப்படி போராட வர ஒரு விவசாயிகளை ஏதோ ஒரு வேறு நாட்டிலிருந்து அந்நிய படையெடுப்பு வருவது போல ஒரு காட்சி அமைப்பு, அவங்கள வந்து ஒரு முள்வேலிகளில் போட்டு தடுக்கிறது, கிட்டத்தட்ட காங்க்ரீட் பேரிகேட்ஸ், அது சாதாரண இரும்பு பேரிகேட்ஸாக இருந்தால் கூட அதை தாண்டி வரலாம், காங்க்ரீட் பேரிகேட்ஸை போடுறது. எனக்கு ஒரு காட்சி ஒரு நண்பர் அனுப்பியிருந்தார், இது காசால நடக்கலை, இந்தியா பார்த்துக்குங்க அப்படின்னு ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார். அதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட இப்போ நம்ம இஸ்ரேல் பாலஸ்தீனுடைய இந்த இஷ்யூ பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதே மாதிரி சிமிலரைசேஷன் இருக்குல்ல. இந்த போக்கை பாஜக எந்த அடிப்படையில் முன்னெடுக்கிறாங்க?
எனக்கு இந்த காட்சிகளெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு. இந்த போராட்டங்களை அவங்க ஒடுக்கிற முறை இருக்கு இல்லையா, பெரிய பெரிய கான்கிரீட் பேரிகார்ட்ஸ் எல்லாம் போட்டு, அது கான்கிரீட் பேரிகார்ட் அது எங்கே போட்டிருப்பாங்க நமக்கு தெரியும்.
பேரிகேட்ஸ்
நம்ம சாலையில ரெண்டு பிரிக்கிறதுக்காக போட்டிருப்பாங்க, டிவைடராக போட்டிருப்பாங்க.
சாலையில் டிவைடர்னுவாங்க, அதை டிவைடர் அது
அது இந்த பக்கம் வருகிறது, இந்த பக்கம் போகிறது, அது ஒன் வே அந்த மாதிரி ஆக்குறதுக்கு டிவைடராக போட்டிருப்பாங்க. அதை வந்து சாலைகளுக்கு குறுக்க போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆணிகளை வந்து சாலைகளில் பதிச்சு வச்சிருக்காங்க. அந்த அந்த கருவிகள், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஹிட்லரினுடைய அந்த வதை முகாம் இருந்தது இல்லையா, அதுல வந்து விதவிதமான சித்திரவதை கருவிகளை வந்து வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பலகை.
அதே மாதிரி நீங்க பழைய போர்கள் நடக்கும் போதெல்லாம் வந்து சிறைப்பிடிக்கப்படுகின்ற அந்த கைதிகளை கொடுமைப்படுத்துவதற்காக வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி அதில் பார்க்கும்போது உண்மையிலேயே நம்ம அப்படி ஒருவேளை அந்த ஏதோ ஒரு இந்த பார்பேரியன் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆட்சி நடக்குதா இங்க, அப்படிப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு ஆட்சியில இருக்காங்களா அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த அந்த கருவிகளை பார்க்கும்போது அப்படி அது எப்படி சொல்றது தெரியல. ஒரு மாதிரி இரும்பு சங்கிலி போட்டு இப்படி வச்சிருக்காங்க. அந்த முள் படுக்கை இருக்கு இல்லையா, நம்ம அந்த சாமியார்கள்லாம் படுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவ்வளோ பெரிய இது ஆணிகளை வந்து அவங்க கையில வச்சுட்டு இருக்காங்க அவங்கள இது பண்றதுக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இங்க எடுத்திருக்கிற இவ்வளவு முயற்சிகள் இருக்குல்ல, அந்த விவசாயிகளை டெல்லி எல்லைக்குள் தலைநகருக்குள் நுழைய விடாமல் நீங்க வந்து அந்த எல்லையிலேயே தடுத்து நிறுத்துறதுக்கு இவ்வளவு போட்டிருக்கீங்கல்ல, இந்த தடைகளை நீங்க வந்து நாட்டோட எல்லையில போட்டிருந்தீங்கன்னா சீனாவோட ஆக்கிரமிப்பையே தடுத்திருக்கலாமே.
இந்த முயற்சியை நீங்க அங்க பண்ணிருக்கலாம்ல. ஆனா சொந்த நாட்டு விவசாயிகளை அங்க வந்துட்டான் சீனாக்காரன், அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் வந்து டேரா போட்டு அங்க கிராமமே கட்டிட்டான், அங்க வந்து வீடுகளை கட்டிட்டு எல்லாம் பண்ணியாச்சு. அப்போ அந்நிய நாட்டினுடைய படையெடுப்பை கூட நீங்க உள்ள அனுமதிப்பீங்க, ஆனா கண்டும் காணாம இருப்பீங்க, அல்லது வந்து உங்களுக்கு கையாலாகாத தனத்துல கூட அவங்க உள்ள வந்திருக்கலாம். ஆனா நீங்க வந்து சொந்த நாட்டு விவசாயிகளை ஒடுக்குவதற்கு என்னவோ வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு படையெடுப்பு மாதிரி அவங்கள ஒழிச்சே தீர்றது, அந்த விவசாயிகளை வந்து நாங்கள் அழிச்சே தீர்றதுன்ற மாதிரியான ஒரு ஒடுக்குமுறையை வந்து இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு கையில் எடுக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அதாவது இது வரைக்கும் வந்து எப்படி நீங்க வந்து சர்வாதிகாரிகள்னு சொல்லலாம், எப்படி நீங்க வந்து அமித்ஷாவை வந்து சர்வாதிகாரிகள்னு சொல்லலாம். ஹிட்லர், ரெண்டு ஹிட்லர் இருக்காங்க, அதாவது ஹிட்லர் முசோலினி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தா என்ன நடக்கும்? சரியா? ஜெர்மனியில ஹிட்லரும் இத்தாலியில முசோலினியும் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்தியாவில், இந்த இந்தியாவில், இன்றைக்கு இருக்கிற இந்தியாவில் ஹிட்லரும் முசோலினியும் ஒரே இடத்துல இருக்காங்க.
இல்லை, நம்ம அந்த இடத்துக்கு போக முடியுமா? அப்படி
அப்படித்தான் இன்றைய காட்சியை பார்க்கும்போது தெரியுது. என்னங்க விவசாயிகள் வர்றாங்கங்க, வரட்டும், அவங்க போராடட்டும், அனுமதிங்க, அனுமதிங்க. ஏன் அதை வந்து உங்களால வந்து அந்த போராட்டத்தை வந்து அவங்க வந்து நீங்க பாருங்க, ஓராண்டு காலம் போராட்டம் நடத்தினாங்க. எங்கேயாவது அவர்களால் ஒரு சிறு வன்முறை எங்கேயாவது ஏற்பட்டதை பார்த்திருக்கீங்களா? அங்க அவங்களுக்கு அந்த போராட்டத்தை சுற்றி காவல் இருந்த அத்தனை பேருக்கும் உங்களோட ட்ரூப், உங்களுடைய துணை ராணுவ படை அவங்களுக்கு சேர்த்து சமைச்சு போட்டாங்கல்ல, அவங்க பசியும் சேர்த்து அவங்க ஆத்துனாங்க. அவங்க எங்கேயாவது ஒரு சின்ன வன்முறையிலையாவது ஈடுபட்டதை பார்த்தோமா நம்ம ஓராண்டு காலமா? அவ்வளவு கட்டுப்பாட்டோடு ஒரு ஒரு மிலிட்டன்ட் மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு டிசிப்ளின்ல வந்து அவங்க அந்த போராட்டத்தை நடத்தி காட்டினாங்க. அப்ப எதுக்காக அவங்கள ஒடுக்கிறதுக்கு நீங்க இவ்வளவு முயற்சிகளை நீங்க பண்றீங்க? வரட்டும், டெல்லியில வரட்டும், வந்து தலைநகர்ல நின்று அவங்க என்ன பண்ண போறாங்க? ஒரு இடத்துல இருந்து போராட போறாங்க, அவ்வளவுதானே. இல்ல நேரா வந்து உங்களுடைய புது நாடாளுமன்ற கட்டடம் இருக்கிறது, அப்படி ஒரு ஜெயில் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அதை பார்த்தா நாடாளுமன்ற கட்டடம் மாதிரி ஒரு நினைவே ஃபீலே வரமாட்டேங்குது. அங்க வந்து நீங்க அவங்க முற்றுகையிட போறாங்களா? இல்ல நேரா வந்து மோடி வீட்டை போய் முற்றுகையிட போறாங்களா? இல்ல அமித்ஷா வீட்டை? எதுவுமே கிடையாது. இல்ல அவங்க ஒரு இடத்த சூஸ் பண்ணி போராட போறாங்க. அதையே நீங்க தடுக்கிறதுக்கு இவ்வளவு முயற்சி பண்றீங்க, எதுக்கு இவ்வளவு பயப்படுறீங்க விவசாயிகளை பார்த்து?
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் என்பது ரொம்ப ஒரு 2 மாசத்துல நெருங்கிருச்சு. கிட்டத்தட்ட வர ரொம்ப நெருக்கமான சூழல்ல இது போன்ற ஒரு ஆட்சிக்கு எதிரான ஒரு போக்கை அரசு எப்பவுமே விரும்பாது. அப்போ இந்த நேரத்துல சுமூகமான ஒரு போக்கை கையாளுறதுல எங்க தவறி போகுது பாஜக?
இல்ல அவர்களுக்கு வந்து இதுல எல்லாம் நம்பிக்கையே கிடையாதுங்க. முதல்ல பேச்சுவார்த்தையிலும் நம்பிக்கை கிடையாது.
பேச்சுவார்த்தையிலே நம்பிக்கை இல்லை.
ஒரு அமைதியான ஒரு ஆட்சி அப்படிங்கிறதுலேயே அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஒரு ஜனநாயக மரபுப்படியான ஆட்சி செய்வதிலும் அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. மொத்தத்துல இந்திய ஜனநாயகத்தின் மீதும் அரசமைப்பு சட்டத்தின் மீதுமே அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இந்திய மக்கள் மீதும் அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது.
சரியா? இதுதான் இதுல இருக்கிற அடிப்படையான விஷயமே. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எலெக்ஷன் நெருங்கி வரும்போது எந்த ஒரு அரசுமே இந்த மாதிரியான போராட்டங்களை கையாளுவதற்கு, சுமூகமாக கையாளுவதற்கு தான் பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க கட்டாயம்.
சரியா? அவங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அல்லது அவங்களுக்கு இருந்து நாங்க இல்ல இப்பவும் இவங்களே பேசுறதுக்கு தான் போறாங்க.
இவங்களே கூட போய் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
அதையும் நம்ம கவனிக்கணும். அந்த இடத்துல என்னன்னா, கடந்த முறை போராடிய போது விவசாயிகள் வந்து அவர்களுடைய இடத்திற்கு போய், அரசு அழைத்த இடத்திற்கு போய் அங்க போய் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இன்றைக்கு இவங்க சண்டிகர்ல வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒன்றிய வேளாண் அமைச்சர் அவர் இப்போ புதுசா வந்து பதவியேற்றிருக்கிறார், அர்ஜுன் முண்டா. முதல்ல தோமர் இருந்தார்லே, அவர் போயிட்டு இப்போ இவர் வந்திருக்கிறார். இவரும் மூத்த அமைச்சர் பியூஷ் கோயல் அவரும் இன்னொரு அமைச்சரும் சேர்ந்து விவசாயிகளை தேடி போய் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக போயிருக்காங்க. அப்ப இதுல என்னன்னா, அவங்களுக்கு தெரியுது ஒன்றிய அரசுக்கு உள்ளூர ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. அதனாலதான் வாலண்டியரா போய் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தோல்வியில முடிஞ்சதுனாலதான் இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய போராட்டக்களமா ஆயிருக்கு. அதனால இவர்களுக்கு வந்து ஒரு ஒரு சமாதான நடவடிக்கைகள், ஏன்னா உள்நாட்டுல மட்டும் கிடையாதுங்க, சுத்தி இருக்கிற எல்லா நாட்டோடையும் சண்டை தான். சரியா? எந்த நாட்டோடும் இந்த பாஜக அரசு வந்து எல்லைகளில் இருக்கின்ற நாடுகளோடு சமரசமான போக்கே கிடையாது. இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள மட்டும் கிடையாது, இந்தியாவிற்கு வெளியிலும் இந்தியாவிற்கு பாதுகாப்பற்ற ஒரு பதற்றமான ஒரு சூழலைத்தான், பகையான ஒரு சூழலைத்தான் பாஜக ஒன்றிய அரசு வந்து உருவாக்கி வச்சிருக்கு. அப்ப இங்க மட்டும் எப்படி அவங்க அதை வந்து கடைபிடிப்பாங்க? அவங்க என்னன்னா, தேர்தல் வந்தா வரட்டும், தேர்தலை எப்படி கையாளுறதுன்னு எங்களுக்கு தெரியும். சரியா? அதுக்குன்னு எங்களுக்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. நாங்க வந்து தோத்தாலும் நாங்க தான் ஆட்சி அமைப்போம். சரியா? அதாவது சாவு வீட்டுக்கு போனால் நான் தான் பணமாக இருக்கணும், கல்யாண வீட்டுக்கு போனால் நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு டயலாக் சினிமாவில். அந்த மாதிரி தோத்தாலும் நாங்கள் தான் ஆட்சி செய்வோம், ஜெயிச்சாலும் நாங்கள் தான் ஆட்சி செய்வோம். இந்த வழிமுறை என்னன்றது எங்களுக்கு தெரியும். என்னென்ன 420 தனம் பண்ணணும், என்னென்ன மொள்ளமாரித்தனம் எல்லாம் பண்ணணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் நாங்கள் எதுக்கு மக்களை பற்றி கவலைப்படணும்?
இந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா பாஜக?
எதுக்காக வந்து
ஏன்னா அவங்க இமீடியட்டா நிறைய சட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, உடனே உடனே மாத்திருக்காங்க.
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இந்த சட்டம் அவங்க கொண்டு வந்த 3 வேளாண் சட்டங்களும் யாருக்கு சாதகமாக இருந்ததுன்றது எல்லாருக்குமே தெரியும். சரியா? அதாவது இந்த விவசாயத்தை அப்படியே கார்ப்பரேட்டுகளினுடைய கைகளில் கொண்டு போய் சேர்ப்பது தான் அந்த 3 வேளாண் சட்டங்களினுடைய அடிப்படை நோக்கம். அதுதான். இவங்க அதாவது அதானி வந்து அவருடைய அந்த இது வேர்ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குடோன் சேமிப்பு கிடங்குகள் ஆங்காங்கே நாடு முழுவதும் இங்கெல்லாம் விவசாயம் வந்து செழிப்பாக இருக்குமோ அங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய சேமிப்பு கிடங்குகளை எல்லாம் அவர் வந்து கட்டி முடித்ததற்கு பிறகுதான் இந்த சட்டம் வருகிறது. இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் அவர் போய் கட்டலை. சரியா? அதுக்கப்புறம் தான் அப்போ யார் யாரோடு பேசி யாருக்காக இந்த வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தார்கள் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. கொரோனா காலத்திலும் எந்த பாதிப்பும் இல்லாமல் நடைபெற்ற ஒரே தொழில், ஒரே துறைன்னு பார்த்தீங்கன்னா அது விவசாயம் மட்டும்தாங்க. சரியா? அன்னைக்கு நமக்கு எல்லாத்துக்கும் பெரிய நம்பிக்கையாக இருந்ததே அந்த விவசாயம் தான். அந்த விவசாயத்தை இன்னைக்கு இவங்க விவசாயிகள் கையில் இருந்து பறித்து கார்ப்பரேட்டுகள் கையில கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு அரசுக்கு எப்படி வந்து ஒரு விவசாயிகளை சமாதானப்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தணும், இல்ல அவர்கள் கேட்கின்ற கோரிக்கையை நிறைவேற்றணும்னு எப்படி வந்து நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? என்னென்ன அடிப்படைகள் எல்லாம் அவங்க போராடுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள். அவங்க கேட்கறது கூடுதலா எதுவுமே கேட்கல, அவங்களுடைய உழைப்புக்கேற்ற விஷயத்தை தான் அவங்க முன்வைக்கிறாங்க. சரியா? MS சுவாமிநாதனுடைய பரிந்துரைப்படி நீங்க வந்து அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் ஆகட்டும் அல்லது வந்து வருமானத்தை இரட்டிப்பாக்குவதற்கு அந்த பரிந்துரைகள் எல்லாம் நாங்கள் செயல்படுத்துவோம் சொன்னீங்க. ஆனா இது வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? அந்த அடிப்படையில் அவர் கொடுத்த பரிந்துரைகள் எதையாவது நீங்க வந்து நினைச்சாவது பார்த்துருக்கீங்களா? திரும்ப அதை எடுத்து தூசி தட்டியாவது பார்த்தீங்களா? இப்போ அவருக்கு பாரத ரத்னா பட்டம் இது கொடுக்குறீங்களே, பட்டம் கொடுக்குறீங்களே, எதுக்காக? எதுக்காக? இது அவர் அவமதிக்கிறது இல்லையா? MS சுவாமிநாதனுக்கான அவமரியாதை இல்லையா? இந்த பாஜக வந்து அவருக்கு வந்து பாரத ரத்னா பட்டம் கொடுக்கிறது. அவர் வந்து அவருடைய ஆராய்ச்சி, அவருடைய வாழ்நாள் முழுக்க விவசாயத்தை வந்து இரட்டிப்பாக்குவது, அதுல நிறைய வந்து எல்லோருக்குமே சில பேருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். அது வந்து இயற்கை விவசாயத்தை வந்து அது சாகடிச்சிருச்சு, மண்ணின் வளத்தை சாகடிச்சிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் அது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் ஒரு பஞ்ச காலத்தில், ஒரு தட்டுப்பாடு இருந்த காலத்தில் விவசாயத்தில் வந்து ஒரு பசுமை புரட்சியை கொண்டு வருவதற்கு அவருடைய ஆராய்ச்சி தான் உதவியது. அப்படிதான் அவர் வந்து கொண்டு வந்தார். அதற்காக வந்து அவருக்கு நீங்க கொடுக்குற மரியாதையா இது? இது இது வந்து அவர் அவமானப்படுத்துறது இல்லையா? அப்ப அதுதான்
ஒரு பக்கம் அவர் விருது கொடுத்துறீங்க, ஆனா ஒரு பக்கம் அவர் கொடுத்த அறிக்கையை அந்த ரிப்போர்ட்டை வந்து ஏத்துக்கல.
அவரை நிராகரிக்கிறீங்க, அவரை நிராகரிக்கிறீங்க. நீங்க நிராகரிச்சுட்டு ஒரு விருது கொடுக்குறீங்க. அப்போ இந்த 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 மனநிலை இருக்கு இல்லையா, இந்த பாஜகவோட மனநிலை, இது வந்து எப்படி சொல்றது, ஒரு கொடூரமான மனநிலை. இது ரொம்ப கேவலமான மனநிலை கூட கிடையாதுங்க, இது ரொம்ப கொடூரமான மனநிலை. அதாவது ஒருத்தனை வந்து கழுத்தை அறுத்துக்கிட்டே, சரியா, அவனுக்கு வந்து இனிப்பு ஊட்டி விடுறது, இதுக்கு பேரு. அந்த வேலையை தான் பாஜக செஞ்சுட்டு இருக்கு. இன்னைக்கு விவசாயிகளையும் அப்படித்தான் நம்ப வைத்து கழுத்தறுத்து இருக்கிறது இந்த மோடி அரசு. அவ்வளவு நம்பிக்கையோட விவசாயிகள் இருந்தாங்க, அவங்க போராட்டத்தை வந்து திரும்ப பெற்றாங்க. ஆனா இன்னைக்கு என்னாச்சு, நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்காங்க. அதனாலதான் பொறுக்க முடியாமல் இன்னைக்கு டெல்லியே அப்படியே வந்து போர்க்களமா மாறி இருக்கு.
நாடாளுமன்றத்தில் பிரதமராகட்டும், நிர்மலா சீதாராமனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, விவசாயத்தை வளர்க்குற, நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்க்குற ஒரே ஆட்சியாக இந்த பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கு. குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஆனால்
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு விவசாயிகள் போராட்டத்தை ஒடுக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன். விவசாயத்தை நாங்க தான் பாதுகாக்கிறோம், நாங்க தான் கிஷான் திட்டம் கொண்டு வந்தோம், அதுலதான் வந்து நாங்க வந்து 6000 ரூபாய் மாசம் கொடுக்குறோம், இப்போ அதை வந்து அதிகப்படுத்தி தரோம், இத்தனை இதையும் சொல்றீங்களா? ஆனா அது எதுவுமே வந்து சரியா போய் சேரல விவசாயிகளுக்குன்றது அது வேற. அதுல நிறைய ஊழல்கள் நடந்திருக்கு, முறைகேடுகள் நடந்திருக்குது, அது வேற விஷயம்.
அதுக்குள்ள இருக்கிற பிரச்சனை வேற.
இவ்வளவு இதை இப்போ கூட இந்த இடைக்கால நிதிநிலை அறிக்கையில கூட வாய்க்கிலேயே பேசினாங்களே அந்த நிர்மலா சீதாராமன். அப்ப எதுக்கு விவசாயிகள் போராட்டத்தை நீங்க வந்து ஒடுக்குறீங்க? அவங்கள செவி இது கொடுத்து பேச வேண்டியதானே? ஏன் இத்தனை ஆண்டுகளாக வந்து அந்த போராட்ட முடிவுக்கு வந்து இத்தனை ஆண்டுகளாக ஏன் இன்னும் அதுக்கான ஒரு குழுவை நீங்க அமைக்கல? இப்ப சொல்றாரு விவசாயத்துறை அமைச்சர் இவர் அர்ஜுன் முண்டா இப்ப சொல்றாரு, இதுக்காக வந்து மினிமம் சப்போர்ட் பிரைஸ்க்காக நாங்க வந்து ஒரு குழு அமைக்க போறோம்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க குழு அமைச்சு எப்ப நீங்க அதை நிறைவேற்றுவீங்க? அவ்வளவு இதோட முடிஞ்சிருச்சு, உங்க சகாப்தமே முடிய போகுது, பாஜகவோட சகாப்தமே முடிய போகுது. இதுக்கு மேல நீங்க வந்து பண்ணுவோம்னு சொன்னா இது யாரை ஏமாத்துறதுக்கான வேலை?
யாரை ஏமாத்துறதுக்கான வேலை?
இப்போது இந்த போராட்டம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. மக்களை துன்புறுத்துகிற இடத்துக்கு அரசு நகருது. கிட்டத்தட்ட கண்ணீர் புகைகளை ட்ரோன் கேமரா மூலயமா யூஸ் பண்ணி ஒவ்வொரு நபராக தனிப்பட்ட முறையில் நபரை பார்த்து அங்கே அந்த கண்ணீர் புகை குண்டுகளை போடுறது இருக்குல்ல, அது இதை இந்த மனநிலையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
அதான் நான் சொன்னேன் நாங்கள், அதாவது இது எல்லாத்தையுமே இவங்க வந்து எல்லையில், நாட்டினுடைய எல்லையில் செஞ்சுருந்தாங்கன்னா எல்லையை பாதுகாத்துருக்கலாம். சரியா? நம்ம வந்து இவ்வளவு இடங்களை வந்து இழந்திருக்க வேண்டிய தேவையில்லை. இந்த ட்ரோன்கள் எல்லாம் நீங்கள் அங்கே பறக்க விட்டுருந்துருக்கலாம். அங்கே பறக்க விட்டுருந்தீங்கன்னா சீனா வந்து உள்ள ஊடுருவியதை நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். சரியா? இது ஒன்றையுமே செய்யாமல் நீங்கள் சொந்த நாட்டு மக்களை ஒடுக்குவதற்கு தான் பாஜக வந்து முயற்சி செய்கிறது. அதுக்கு தான் வந்து அவங்க கொண்டு வர திட்டங்கள் எல்லாமே அதனால தான், அவங்க கொண்டு வர சட்டங்களே அதுக்காக தான். சிஏஏ அதனால தான், பொது சிவில் சட்டம் அதனால தான், எல்லாமே இது வேளாண் சட்டங்கள் எப்போ வரும்னா மக்கள் வந்து அவங்களுடைய வாக்குச்சீட்டை பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா?
இது தேர்தலில் இம்பாக்டே ஆகாதா?
அதை சரியாக அவர்கள் பயன்படுத்தினால் மட்டும்தான் இதற்கான ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் மக்கள் இன்னைக்கு தெளிவாக தான் இருக்காங்க. இவங்க எப்படியாவது ஏமாத்திரலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் நடக்காதுங்கிறது அவங்களுக்கும் தெரியுது. இருந்தாலும் ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் அவங்க பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஃபோர்ஸ் பயன்படுத்துறது மட்டும்தான். அதனால தான் தொடர்ந்து இந்த மாதிரியான வேலைகளே செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெல்லி அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விவசாயிகள் போராட்டத்துக்கு நீங்கள் வந்து உள்ளே வந்து இடம் கொடுக்கக்கூடாது, டெல்லிக்குள்ளே அனுமதிக்கக்கூடாது, இடம் கொடுக்கக்கூடாது. இன்னும் அவர்கள் வந்து இருக்கின்ற அந்த ஒரு ஒரு பாவானி மைதானமோ இது பவானி மைதானமோ அந்த லாங்குவேஜ் நமக்கு தெரியல. ஸோ அந்த மைதானத்தில் அவங்க வந்து இருக்கும்போது அதை அப்படியே திறந்த வெளி சிறைச்சாலையாக நீங்கள் வந்து மாற்றி அவங்கள வந்து அங்கேயே அரெஸ்ட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெருக்குதல் கொடுத்ததாகவும் அதற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து மறுப்பு தெரிவித்ததாகவும் நம்ம செய்தியை பார்க்குறோம். அப்போது இவர்களினுடைய அராஜகத்துக்கு, இவங்க பண்ணுற அநியாயத்துக்கு மற்றவர்களையும் வந்து துணைக்கு அழைத்துக் கொள்வது. ஏன்னா இவங்களும் யூனியன் பிரதேசம் அப்படின்னா அது வந்து ஒன்றிய அரசினுடைய உள்துறைக்கு கீழே வருது. அதனால நாங்கள் வந்து இது பண்ணுவோம். ஸோ இந்த அதிகாரத்தை வந்து மாநில அரசுகள் மீது பயன்படுத்துவது. ஸோ இவங்க ஒரு நாளும் இவங்க வந்து திருந்த போகிறதே கிடையாது. என்றைக்குமே வந்து இதெல்லாம் திருந்தாத ஜென்மங்கள். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு அறமும் கிடையாது. இப்படித்தான் செயல்படணும், ஒரு ஆட்சி என்றால் இந்தந்த விதிகளின்படி செயல்படணும், இந்தந்த அறத்தின்படி இந்த ஆட்சிகள் செயல்படணும். அந்த மாதிரி நீ எந்த ஈர வெங்காயமும் அவங்களுக்கு கிடையவே கிடையாது.
ரொம்ப நன்றி மேடம். மிக ஆழமான கருத்துக்கள், அதுவும் மிக இந்த நேரத்துக்கு தேவையான விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.